அடகு வைத்த நகையை மீட்க எளிய வழி, அதில் என்ன ட்ரிக்ஸ் இருக்குது, என்ன ஐடியா யூஸ் பண்ணி ஈஸியாக நகையை மீட்கலாம், உங்களை அசலுக்குன்னு தனியாக அந்த அமௌண்ட்டை எடுக்காமலே அந்த நகையை மீட்கலாம் எப்படின்னு பார்க்கலாம். இது வந்து எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் நாங்கள் ஷேர் பண்ணுறோம். இது வந்து எனக்கு என் மனைவி கொடுத்த ஐடியா, அவங்க தூண்டுதலால் தான் அந்த இந்த ஐடியாவை நாங்கள் பண்ணணும். ஸோ அது எப்படின்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ நீங்கள் ந நகை வந்து லட்சத்தில் அடகு வச்சாலும் சரி, இல்லை ஆயிரத்தில் வச்சிருந்தாலும் சரி, அதாவது ஆயிரம்னா பல ஆயிரங்களுக்கு ஐம்பதனாயிரம் அந்த மாதிரி, இல்லை பத்து லட்சத்துக்கு வச்சிருந்தாலும் சரி. ஸோ நீங்கள் எவ்வளோக்கு வச்சிருந்தாலும் அதை எப்படி ஈஸியாக மீட்கலாங்கிறத விலாவரியாக பார்க்கலாம். ஒரு ஒரு பேங்கு வந்து ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கொடுப்பாங்க. அதாவது நீங்கள் எப்படின்னா நகை அடகு வைக்கும்போது அவங்க வந்து இந்த ரேட் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் சொல்லுவாங்க. நான் இது வந்து வெப்சைட்லேருந்து எடுத்தேன். ஸோ நீங்கள் வந்து உங்கள் பேங்க் என்னென்னோ நீ நேர்லேயோ இல்லை வெப்சைட்லேயோ செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதாவது எப்படின்னா நீங்கள் ஒரு லட்ச ரூபா நகை அடகு வச்சிங்க அப்படின்னா ஏழு புள்ளி மூணு மூணு அஞ்சு பர்சன்டேஜ் போட்டிருக்காங்கல்ல. அதாவது எப்படின்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு பெர் ஆனுவல் அப்படின்னு சொல்லி இந்த பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க. பெர் மந்த்து வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா வட்டி வரும் ஒரு லட்ச ரூபாய்க்கு. ஸோ இந்தியன் பேங்க்கில் பார்த்தீங்கன்னா எழுநூறுவா வரும், ஒரு லட்ச ரூபாய்க்கு எழுநூறுவா தான் வட்டி வரும். இது வந்து நான் அக்ரி ஜோல் லோன்னு வெப்சைட்டில் எடுத்திருக்கேன். ஸோ இது நார்மல் லோன் வந்து அதாவது எப்படின்னா இது வந்து அக்ரி லோன், நார்மல் லோனுங்கிறது வந்து டிஃபர் ஆகும். ஸோ அது எவ்வளோ பர்சன்டேஜ்னு தெரில. நாங்கள் வந்து அக்ரி லோனில் தான் வச்சோம். ஸோ அதுக்கான உங்களுக்கு எக்ஸாம்பிள் இங்கே கொடுக்குறோம். ஓகே, அதாவது எப்படின்னா நான் ரெண்டு வருஷத்துக்கான அந்த நகை வேல்யூ லாஸ்ட் இயர் நாங்கள் டிசம்பரில் வந்து ஒரு நகை அடகு வச்சோம். ஸோ அதை இப்போ மீட்டோம் எப்படிங்கிறது நாங்கள் எப் அந்த டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். இது வந்து நகை அன்னைக்கு என்ன ரேட்டு இருக்குது, இன்றைக்கி என்ன ரேட்டு இருந்துச்சு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா சம்திங், ஐயாயிரத்தி ஐநூறு. ஸோ அப்படியே நகை இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்த இந்த கோடு ஏழாயிரம். ஸோ ஏழாயிரத்தி இரநூறுக்கு வந்துருச்சு பார்த்துங்க. ஏழாயிரத்தி இரநூறு வச்சு அப்படியே போ மேலே போனீங்கன்னா இந்த கோடு வந்து பதிமூணாயிரம். ஸோ அப்படியே ஸ்லோவாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இந்த கோல்டோட விலை இன்க்ரீஸ் ஆகிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பரில் ஸோ பதிமூணாயிரம் ரூபாய்க்கு வந்துருச்சு இந்த கோல்டோட விலை. ஓகேங்களா? இது வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து பேங்க் உங்களுக்கு கொடுக்கணுங்கிறத வந்து கவர்மெண்ட்டே வந்து ஆர்பிஐ பேங்கு ஒரு ரூல்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் நகையை பேங்க்கில் அடகு வச்சிங்க அப்படின்னா எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் தான் தருவாங்க, மேக்ஸிமம் தருவாங்க. அதாவது ஒரு லட்ச ரூபா நகைக்கு எழுபத்தஞ்சாயிரம் தான் தருவாங்க. அது கொரோனா டைமில் வந்து ஒரு எண்பதாயிரம் ரூபா கொடுத்தாங்க. கொரோனா கால காலகட்டத்தில் எண்பதாயிரம் ரூபா கொடுத்தாங்க. இப்போ அதை திருப்பி மீண்டும் வந்து குறைச்சிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அது எவ்வளோ கொடுத்தாங்க அப்படிங்கிறது நம்ம இப்போ நான் பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு பவுனுக்கு இது வந்து வட்டி கால்குலேஷன் பண்ணுறோம். அதான் எப்படின்னா, நான் ஒரு பவுனுக்கு உள்ள வட்டி மட்டும் கால்குலேட் பண்ணியிருக்கேன். எங்களுக்கு உள்ள வேறு வட்டி, ஆக்சுவலாக நாங்கள் வச்சது வந்து வேறு பேங்க்கில். ஸோ இது இன்டர்நெட்டில் வந்து நான் இந்தியன் பேங்கோட அக்ரி ஜுவல் லோனு கிடச்சிச்சு. அந்த வெப்சைட்டை உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக இதை வந்து எடுத்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாதம். ஸோ நாங்கள் ஒரு ஒரு பவுனை நீ வந்து ஐம்ப ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு ஒரு பவுனோட விலை ஏழாயிரத்தி இரநூறுவா கிராம்னா ஐம்பத்தி ஏழாயிரரூவா வரும். ஸோ அந்த ஐம்பத்தி ஏழாயிரத்தில் எவ்வளோ நான் கொடுப்பாங்கன்னா நாற்பதாயிரரூவா சம்திங் தான் கொடுப்பாங்க. அந்த நாற்பதாயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ வந்து லோனு அமௌண்ட்டுக்கு எவ்வளோ பன்னெண்டு மாதத்துக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படின்னு பார்ப்போம். ஓகேங்களா? அது நாற்பதாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு பன்னெண்டு மாதத்துக்கு நம்ம இது வந்து இன் மந்த்து பன்னெண்டு மாதம் போடுறோம். பன்னெண்டு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து நானூறு சம்திங் வரும். ஸோ நீங்கள் இப்போ ஏழு ஏ இன்ட்ரெஸ்ட் பர்சன்டேஜ் வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் போட்டேன். சப்மிட் கொடுக்குறேன். சப்மிட் கொடுத்தோம்னா ஸோ எவ்வளோ அமௌண்ட்டு வரும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மூவாயிரத்தி ஐநூற்றி எட்டு ரூபா வருது. நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மூவாயிரத்தி ஐநூற்றி எட்டு ரூபா வட்டி. உங்கள் அசல்லேருந்து இது வந்து வட்டி தொகை. ஓகேங்களா? இது வந்து நான் எதான் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். நாங்கள் அடகு வச்சது வந்து அஞ்சு பவுன் வச்சோம். இது வந்து நான் ஒரு பவுனுக்கு வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன், அவ்வளோதான். ஒரு பவுனோட விலை டெஸ் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபா. அது எட்டு கிராமும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரரூவா வரும். ஸோ ஐம்பத்தி ஏழாயிரரூவா நீங்கள் பேங்க்கில் கொண்டு போய் அடகு வச்சிங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த நகைக்கு முப்பது பெர்சன்டேஜ் கழித்து போக தான் எழுபது பெர்சன்டேஜ் உங்களுக்கு அமௌண்ட் கொடுப்பாங்க. அது ஒரு சில பேங்க்கில் வந்து கூடுதல் அந்த அமௌண்ட்டு கூடுதலாகவும் கொடுக்கலாம், குறைச்சும் கொடுக்கலாம். நான் ஆவரேஜாக எடுத்திருக்கேன் நாற்பதாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. அந்த இப்போ நம்ம பார்த்தோம்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வட்டி எவ்வளோ வருதுன்னு. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நீங்கள் போனீங்கன்னா அந்த அமௌண்ட்டை வந்து மூ மூக்கிறதுக்கு போனீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் மூக்கலாம். நாற்பதாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா அது வந்து அசல். ஸோ வட்டி வந்து பன்னெண்டு மாதம் ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் போட்டோம்னா மூவாயிரத்தி ஐநூ ஐநூற்றி எட்டு ரூபா வரும். ஸோ மொத்தமாக நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய்ச்சி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா இருந்தால் நாற்பத்தி நாலாயிரம் இருந்தால் நீங்கள் அங்கே நகை நகையை மூட்டுக்கலாம். ஸோ ஆக்சுவலாக அதில் நாற்பத்தி நாலாயிரம் இருந்தால் நீங்கள் நகையை மூட்டுக்கலாம். ஸோ நாங்கள் இது எப்படி வந்து நகையை மூட்டுறோம், நாங்கள் அஞ்சு பவுன் அப்படின்னு இப்போ பார்க்குறோம். இது வந்து நாங்கள் அடகு வச்சதுக்கான ரெசிப்ட் இது. நாங்கள் வந்து முப்பத்தொம்பது பவுனு, ஆனால் அவங்க நெட் வெயிட்டு முப்பத்தாறு தான் போட்டிருக்காங்க. நாங்கள் வாங்கின அமௌண்ட்டு ஒன்று தொண்ணூறு வாங்கினோம். ஒன்று ஒன்று தொண்ணூறு ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜில் ஒன்று தொண்ணூறு கொடுத்தாங்க எங்களுக்கு. ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் அமௌண்ட்டு கொடுத்தாங்க. நாங்கள் வந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வச்சுருக்கோம். ஸோ டியூ டேட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டியூ டேட்டு நாங்கள் அது அந்த கிசான் கோல்டு லோனுங்கிறதுல நாங்கள் வாங்கினோம். ஸோ எப்படின்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. அந்த ஒன்று தொண்ணூறை நாங்கள் வந்து அசலே வந்து தனியாக இதுக்குன்னு அமௌண்ட்டு ப்ரிப்பேர் பண்ணாமல் எப்படி மூட்டோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த அட்ரஸ்லாம் மறைச்சிட்டோம். இது ஸோ ஃபோன் நம்பரு, அக்கௌண்ட் number இதெல்லாம் மறைச்சிட்டோம். ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாங்கள் அடகு வச்சது வந்து அதாவது எப்படின்னா ஒரு கிராமோட விலை ஏழாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபா. நாங்கள் வச்சது நாற்பது அஞ்சு பவுன் நாற்பது கிராமு. ஸோ ரெண்டு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் ரூபா அந்த நகையோட மதிப்பு வரும். ஸோ அவங்க வந்து பேங்க் எங்களுக்கு கொடுத்தது வந்து அறுபத்தாறு பர்சன்டேஜ் தான் கொடுத்துருக்காங்க. முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் கழிச்சிக்கிட்டாங்க. முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் கழிச்சு போக அறுபத்தாறு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று தொண்ணூறு இப்போ பார்த்தோம்ல, ஒன்று தொண்ணூறு நாங்கள் அடகு வச்சதில் அமௌண்ட் கொடுத்தாங்க. ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி அறநூற்றி எட்டு ரூபா கொடுத்தாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த அமௌண்ட்டை வாங்கிட்டு வந்துட்டோம். எங்கள் ஒய்ஃப் என்ன சொன்னாங்க, இல்லை இந்த நகை இந்த காசை வந்து நம்ம வந்து திருப்பி நகையில இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு திருப்பி அடுத்த நாளே போயிட்டு ஜிஆர்டியில் போயிட்டு ஒரு அஞ்சு, அதாவது எப்படின்னா ஒரு செயின் எடுத்தோம். செயின் எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மூணு பவுனில் தான் எடுத்தோம். மூணு பவுனில் எடுத்தோம். அது வந்து எப்படின்னா இந்த சீட்டு இப்போதைக்கு எங்கள்கிட்ட இல்லை, அது ஒரு வருஷம் அதனால் எங்கே இருக்குன்னு தெரியல. ஆனால் மூணு பவுன் எடுத்தோம். அது பார்த்திங்கன்னா கரெக்டாக மூணு பவுனு ச கொஞ்சம் தான் அதிகம் அது. ஸோ பார்க்கலாம் அது எவ்வளோ இருபத்து அன்னைய ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி இரநூத்தி இருபது நாங்கள் அடகு வச்சது. அடுத்த நாள் போனப்போ பத்து ரூபா மட்டும் ஏறிடுச்சு. ஸோ இருபத்தி நாலு கிராம் நாங்கள் எடுத்தோம். ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபா சொன்னாங்க. ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா நகையோட வேல்யூ வருது. ஸோ அவங்க செய்கூலி வந்து ஒம்பது பர்சன்டேஜ் நாங்கள் போட்டிருக்கோம். ஆக்சுவலாக அவங்க இனிஷியலாக சொன்னது வந்து பதினோரு பர்சன்ட் சம்திங் சொன்னாங்க. அப்புறம் அவங்கள்ட்ட பேசி அதெல்லாம் இது கம்மி பண்ணி கடைசியாக ஃபைனலாக ஒம்பது பர்சன்டேஜ் அரௌண்டு ஒம்பது பர்சன்டேஜ் போட்டாங்க. இந்த பத்தாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தாறு ரூபாங்கிறது வந்து மேக்கிங் சார்ஜ். ஸோ இந்த ஒன்று எழுபத்தி மூணோட கூ பத்தாயிரம் கூட்டினீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி சம்திங் வரும். ஓகேங்களா? இந்த ஒன்று எண்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி எழுபத்தாறுக்கு மூணு பர்சன்டேஜ் வரி போட்டாங்க, ஜிஎஸ்டி போட்டாங்க. ஸோ அது ஐயாயிரத்தி ஐநூற்றி பதினோரு ரூபா. ஸோ மொத்தமாக கூட்டி பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒம்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு எண்பத்து எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு நாங்கள் வந்து நகை எடுத்தோம். ஸோ ஒன்று தொண்ணூறுக்கு நாங்கள் ஆக்சுவலாக எங்கள் ஒய்ஃப் என்ன பண்ணாங்க, நம்ம கூடுதல் அமௌண்ட்டு போட வேணாம், அதே அமௌண்ட்டுக்குள்ளே எடுக்கணும்னு சொன்னதால தான் நாங்கள் அந்த அந்த அமௌண்ட்டுக்குள்ளே நாங்கள் எடுத்தோம். ஸோ ஒன்று தொண்ணூறுக்கு அப்படியே வாங்கிட்டு போயிட்டு நாங்கள் ஒன்று தொண்ணூறுக்கு நகை வாங்கிட்டோம். ஓகேங்களா? இந்த நகையை வாங்கி நாங்கள் வீட்டில் தான் வச்சுருந்தோம். ஒய்ஃப் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ ஒன் இயர் ஆல்மோஸ்ட் டிசம்பரில் வந்து நாங்கள் பேங்க்லேருந்து எங்கள் நகையை மூக்கிறத சொல்லி ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அந்த பதினெட்டாந்தேதி வாக்கில் பதினஞ்சாந்தேதி வாக்கில் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் திருப்பி அதுக்கப்புறம் நகையை மூக்கிறதுக்காக போயிருந்தோம். நாங்கள் எப்படி நகையை மூட்டோம்னா, இந்த இருபத்தி நாலு கிராம் இருக்குல்ல, மூணு கிராம் எடுத்திருந்தோம்ல, அந்த மூணு கிராமை வந்து நாங்கள் திருப்பி போயிட்டு பேங்கில் அடகு வச்சோம். அதே பேங்கில் அடகு வச்சோம். மூணு கிராம் அடகு வைக்கும்போது இன்றைக்கி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இன்றைக்கி ரேட்டுன்னா பதிமூணாயிரத்தி நூறுரூவா. நாங்கள் தோராயமாக பதிமூணாயிரரூவா போட்டிருக்கோம். அவங்கள்ட்ட வந்து எங்களுக்கு பதிமூணாயிரம் தான் தோராயமாக போட்டாங்க. பதிமூணாயிரம் தோராயமாக போட்டிங்கன்னா ஒரு லட்சத்தி நாலாயிரரூவா வரும். எதுக்கு நீங்கள் இந்த எடுத்த இருபத்தி நாலு கிராமுக்கு நாங்கள் ஒரு வருஷம் முன்னாடி எடுத்தோம். அந்த இருபத்தி நாலு கிராம் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரரூவா ஒரு கிராமுன்னா, ஸோ இந்த இருபத்தி நாலு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாலாயிரரூவா வரும். ஓகேங்களா? இது வந்து ஒரு பவுனோட விலை. ஓ அதாவது எப்படின்னா மொத்தம் இருபத்தி நாலு கிராமுக்கும் மூணு லட்சத்தி பன்னெண்டாயிரரூவா இருபத்தி நாலு கிராமுக்கு. ஓகேங்களா? ஸோ வங்கி எங்களுக்கு கொடுத்த தொகை வந்து அதே அன்னைக்கு கணக்குப்படியே அவங்க வந்து எதுவுமே மாற்றம் பண்ணல. ஸோ அறுபத்தாறு பர்சன்டேஜ் மட்டும் அமௌண்ட் எங்களுக்கு கொடுத்தாங்க. ரெண்டு லட்சத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா வரல, எங்களுக்கு ரெண்டு லட்சத்தி ஆறாயிரமா ரவுண்டாக கொடுத்தாங்க. ஸோ ரெண்டு லட்சத்தி ஆறாயிரம் கொடுத்ததுல இந்த கழிவு முப்பத்தி நாலு பர்சன்ட் அதே மாதிரி கழிச்சிக்கிட்டாங்க. இந்த ரெண்டு லட்சத்தி ஆறாயிரரூவா நாங்கள் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணோம், திருப்பி அந்த பழைய ரெசிப்ட் இருக்குல்ல அதே பேங்க்லேயே நாங்கள் அந்த ரெண்டு லட்சத்தி ஆறாயிரத்தை எங்களுக்கு அமௌண்ட்டை கட்டி, ஸோ ஒன்று தொண்ணூறுங்க வச்சுருந்தாங்கல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரில் நாங்கள் ஒரு நகை அடகு வச்சோம்ல. ஸோ அந்த நகையை வந்து எந்த அஞ்சு அஞ்சு அதாவது எப்படின்னா இந்த மூணு பவுன் எடுத்தோம்ல, இந்த மூணு பவுன்லேருந்து மூணு அஞ்சு பவுன் நகையை மூட்டோம். மூணு பவுனை வச்சுட்டு அஞ்சு பவுன் நகையை மீட்டோம். அதாவது எப்படின்னா இது வந்து அசலில் வந்து ஒன்று தொண்ணூறாக இருந்துச்சு. ஸோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்கள்கிட்ட காட்டினல இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன். அப்போ அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா பதினாலாயிரரூவா அதுக்கு வட்டி வந்துச்சு. ஒன்று தொண்ணூறு அசல், பதினாலாயிரம் பார்த்தீங்கன்னா வட்டி. ஸோ ரெண்டு லட்சத்தி நாலாயிரம் வந்துச்சு. ஸோ இந்த அமௌண்ட்டை எடுத்து நாங்கள் இது வந்து எக்ஸ்ட்ரா இதில் வந்து சர்வீஸ் சார்ஜ் மட்டும் ஒரு ஆயிரரூவா போல், ஆயிரத்தி முந்நூறுரூவா சம்திங் போல் இருந்துச்சு. ஸோ நாங்கள் ரெண்டு ஆறு ரெண்டு லட்சத்தி ஆறாயிரரூவா சம்திங் கட்டுற மாதிரி. ஸோ ஒரு ஆயிரரூவா தான் நாங்கள் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு போட்ட மாதிரி இருந்துச்சு. ஸோ இப்போ இதில் எங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆக்சுவலாக வச்சுருந்தது அஞ்சு பவுன். ஸோ அந்த அஞ்சு பவுனை அடகு வச்சுட்டு திருப்பி மூணு பவுன் எடுத்தோம். ஸோ அந்த மூணு பவுன் எங்களுக்கு ப்ராஃபிட்டு. ஸோ நாங்கள் வந்து எதுவுமே இதுக்கு வந்து தனியாக அதுக்குன்னு தனியாக இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து நாங்கள் பணம் எடுக்கல. ஸோ அஞ்சு பவுன் அடகு வச்சுட்டு மூணு பவுன் வந்து அதுலேருந்து வாங்கினோம். அந்த மூணு பவுனை அடகு வச்சு திருப்பி வச்சுட்டு நாங்கள் அஞ்சு பவுனை மீட்டாச்சு. ஸோ எங்களுக்கு இந்த மூணு பவுனு எங்களுக்கு வந்து லாபம். ஸோ அது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மட்டும் நாங்கள் வாங்கின தங்கத்தில் தங்கம் மூலமாக எழுபத்தி மூணு பர்சன்டேஜ் வந்து லாபம் கிடச்சிருக்கு. மூணு பவுனு கிடச்சிருக்கு. மூணு பவுனு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெண்டு லட்ச ரூபா. ஒரு வருஷத்துக்கு அஞ்சு பவுனுலேருந்து மூணு பவுன் ரெண்டு லட்ச ரூபா உங்களுக்கு அமௌண்ட்டு எங்களுக்கு வந்து லாபம் கிடச்சிருக்கு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி நல்ல லாபங்கள் கிடைக்கும். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா நம்ம கிராஃப் வந்து உங்களுக்கு இப்போ எக்ஸாம்பிளுக்கு காமிக்கிறதுக்காக ஒரு பவுன் வந்து பதிமூணாயிரரூவா இன்றைக்கி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு பவுன் வந்துருச்சு. நாங்கள் வைக்கும்போது ஏழாயிரரூவா இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நாலில் ஏழாயிரத்தி இரநூறுவா இருந்துச்சு. இப்போ பதிமூணாயிரரூவா வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ நகை வேல்யூ ஏறிட்டு தான் போகுது. ஸோ நீங்கள் வந்து நகையை மூக்கிறதுக்கு ஸோ ஈஸியான வழி பார்த்தீங்கன்னா ஒரு நகையை வச்சு திருப்பி நீங்கள் மூக்கிறது ஈஸியான வழி. அதில் நிறையா நீங்கள் காசு சம்பாதிக்கலாம். நகையை புது நகையை எடுத்து வச்சுருந்து திருப்பி நகையை மூக்கிற டைமில் அந்த நகையை அடகு வச்சிங்கன்னா ஓகே. இது வந்து அதான் இந்த இந்த ரீசெண்டாக உள்ள ஒரு கிராமோட டுவெண்ட்டி டூ கேரட்டோட ஒரு கிராமோட விலை பதிமூணாயிரத்தி நூறுரூவா. ஸோ ஒரு பவுனு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு லட்சத்தி ஐயாயிரரூவா வந்துருச்சு. இதான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் நாங்கள் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கோம். எழுபத்தி மூணு பர்சன்டேஜ் எங்களுக்கு லாபம் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? இது ஒன் இயருக்கான இது. ஸோ நீங்களும் இதே மாதிரி நகையை வாங்கி ஸோ அடகு வச்சு ஈஸியாக சம்பாதிக்கலாம். இதான் உங்கள் உங்கள் ஈஸியான வழி. ஓகே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மட்டும் பார்த்தீங்கன்னா கோல்டு சில்வர், நீங்கள் சில்வர்லேயும் கூட இன்வெஸ்ட் பண்ணலாம். உங்களுக்கு கோல்டு தான் இன்வெஸ்ட் பண்ணல, சில்வர் காயினாக வாங்கி வைக்கலாம், சில்வர் பாராக வாங்கி வைக்கலாம். அது உங்கள்கிட்ட அமௌண்ட் அதிகமாக இல்லை அப்படின்னா அதான் சில்வர் எப்படின்னா கோல்டு வந்து விலை அதிகம். ஒரு ஒரு பவுனே பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா போகுது. ஆனால் சில்வர் வந்து ஒரு கிராமு பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு மூணு நாலு மாதம் முன்னாடி நூற்றி அறுபது ரூபா இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா சம்திங் வந்துருச்சு. ஸோ டூ ஃபிஃப்டி வந்துருச்சு. ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு ஐநூறு கிராமு, நூறு கிராமு அந்த மாதிரி சில்வர் பாராக வாங்கிக்கலாம், இல்லை சில்வர் காயினாக வாங்கிக்கலாம். அது உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ சில்வர் கோல்டை விட சில்வர் தான் உங்களுக்கு வந்து அதிக லாபம் சம்பாரித்து கொடுத்துருக்கு. ஸோ கோல்டு வந்து செவன்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் தான் கொடுத்துருக்கு. சில்வர் உங்களுக்கு இன்னும் அதிகமாக சம்பாரித்து கொடுத்துருக்கு. இது வந்து பார்த்தீங்க நம்ம ஒரு ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் பதினஞ்சு வருஷ கிராஃப் கோல்டோட விலை. ஸோ நீங்கள் கோல்டு வாங்கி வைக்கிறதுனால ஸோ உங்களுக்கு லாஸ் ஆக போகிறது கிடையாது. ஸோ அந்த கிராஃப் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏறிட்டு தான் வந்திருக்கு ரேட்டு. அப்போ அது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தில் பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா இருந்த ஒரு பவுனோட விலை ஸோ இன்றைக்கி ஒரு லட்சத்தி நாலாயிரரூவா இருக்குது. ஸோ பத்து வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு எழுபத்தி ரெண்டாயிரரூவா எம் எண்பத்தி ரெண்டாயிரரூவா ஆல்மோஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு ஒரு பவுனோட விலை பத்து வருஷத்தில். ஸோ நீங்கள் வந்து ந நகையில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ ஈஸியாக இது மாதிரி நகையை மூக்கலாம். இதான் வந்து அருமையான ஐடியா. ஸோ உங்களுக்கு ஃபர்தராக ஏதாவது இந்த மாதிரி வீடியோ வேணும்னா கமெண்ட் போடு, கமெண்டில் வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஃபர்தராக இன்னும் டீட்டெயிலான வீடியோ நாங்கள் போடுறோம். ஸோ வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. Okay, thank you, thank you very much.